கைலாயத்துல அன்னை பார்வதி பூந்தோட்டத்துல பூத்திருந்த பூக்களை பாத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விநாயகர் வேதங்களை படிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்போ சிவன் தியானம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் விநாயகருக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. உடனே விநாயகர் பூந்தோட்டத்துல உக்காந்துகிட்டு இருந்த அன்னை பார்வதி பக்கத்துல போனாரு. என்ன விநாயகா, இங்க வந்திருக்க? ஏதாவது முக்கியமான விஷயமா?
ஆமாம்மா, நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இது ஆடி மாசம். இன்னும் கொஞ்ச நாள்ல கார்த்திகை மாசம் வரப்போகுதுல்ல. இந்த விஷயத்த ஞாபகப்படுத்தலான்னு தான் நான் வந்தேன்.
அப்படியா, நல்ல விஷயத்தை தான் ஞாபகப்படுத்திருக்க.
அம்மா, நம்ம முருகனோட பிறந்த நாள் விழாவை நல்லா நடத்தணும். எப்படியும் முருகன் இப்ப கைலாயத்துல இல்ல, பூலோகத்துல பக்தர்களை காப்பாத்துறதுக்காக போயிருக்கான். அவன் திரும்ப வர்றதுக்குள்ள நாம கைலாயத்தை அலங்கரிச்சிடலாம்.
அப்படி விநாயகரும் அன்னை பார்வதியும் முருகருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடணும் அப்படின்னு நினைச்சாங்க. அந்த நேரத்துல முருகரும் கைலாயத்துக்கு வந்தாரு.
அப்பா, அம்மா, எங்க இருக்கீங்க எல்லாரும்?
அப்படி முருகர் கைலாயத்துக்கு வந்த உடனேயே தியானம் செஞ்சுக்கிட்டு இருந்த தந்தை சிவன் கிட்ட போய் அவரை கையெடுத்து கும்பிட்டு வணங்கினாரு.
முருகா, நீ போன காரியம் என்ன ஆச்சு? உன்னுடைய பக்தர்களை காப்பாத்திட்டியா? நீங்களும் அம்மாவும் எனக்கு துணையா இருக்கிற வரைக்கும் நான் என்னுடைய பக்தர்களை சுலபமா காப்பாத்திடுவேன். அவங்க இப்ப நல்லா இருக்காங்க.
அப்படி முருகரும் சிவனும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்து அன்னை பார்வதியும் விநாயகரும் இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அட, முருகனுக்கு தெரியாமலேயே அவனுடைய பிறந்தநாள் விழா கொண்டாட்டத்தை ஏற்பாடு செய்யலான்னு நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள முருகன் இங்க வந்துட்டானே.
ஆமாம்மா, இப்ப என்ன பண்றது? நாம முருகனுக்கு தெரியாம பிறந்த நாள் விழாவை ஏற்பாடு பண்ணலான்னு பார்த்தோம். நீ அவனை ஏதாவது சொல்லி அனுப்பி வச்சிடுமா.
அப்படி விநாயகரும் அன்னை பார்வதியும் மகாசிவன் பக்கத்துல வந்தாங்க.
அம்மா, உங்களுக்கு தெரியுமா, நான் அசுரர்களை கொன்னு என் பக்தர்களை காப்பாத்தினேன்.
அப்படியா முருகா, இதே மாதிரி நிறைய வெற்றிகளை நீ எப்பவுமே பெறணும் அப்படின்னு நான் உன்னை வாழ்த்துறேன்.
ஆமா முருகா, நீ இப்படியே நிறைய யுத்தங்களுக்கு போய் எல்லாத்துலயும் வெற்றி பெறணும்னு நான் வாழ்த்துறேன்.
ஐயனே, காலையில இருந்து எனக்கு தலைவலியா இருக்கு. இந்த வலியை என்னால தாங்கிக்கவே முடியல.
என்னது தலைவலியா? எதுக்கு? நீ பார்க்க நல்லாதானே இருக்க.
நீங்க சும்மா இருங்க. பாக்குறது வேற, அனுபவிக்கிறது வேற. நான் நிறைய வலியை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். புத்திரனே முருகா, எனக்கு ஒரு உதவி செய்றியாப்பா?
என்னம்மா நீங்க இப்படி கேக்குறீங்க? நீங்க ஆணையிடணும், அதை விட்டுட்டு உதவி கேட்க கூடாது. சொல்லுங்கம்மா, நான் என்ன பண்ணணும்?
அதுக்காக நீ பூலோகத்துக்கு போக வேண்டி இருக்கும். இப்பதான் பூலோகத்திலிருந்து வந்திருக்க. மறுபடியும் பூலோகத்துக்கு போறதுக்கு நீ தயாரா இருக்கியா?
தயாரா இருக்கேன் தாயே. உங்க தலைவலியை குறைக்க நான் என்ன வேணும்னாலும் செய்வேன். சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும்?
முருகா, நீ இப்பவே பூலோகத்துக்கு போகணும். பூலோகத்துல இருக்கிற என்னுடைய கோவில் அத்தனைக்கும் போகணும். அங்க இருக்கிற குங்குமத்தை சேகரிச்சு எனக்காக உடனே கொண்டு வந்து கொடுக்கணும். அந்த குங்குமத்தை நான் நெத்தியில வச்சா மட்டும்தான் இந்த தலைவலி எனக்கு குறையும். அப்படி அன்னை பார்வதி சொன்னதுனால முருகர் அங்கிருந்து பூலோகத்துக்கு போயிட்டாரு.
அம்மா, பூலோகத்துல உங்களுக்கு நிறைய கோவில்கள் இருக்கு. எல்லா கோவிலுக்கும் போய் குங்குமத்தை எடுத்துட்டு வரணும்னா அதுக்கு நிறைய நேரமாகும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு நிறைய கோவில்கள் இருக்கு. எல்லா கோவிலுக்கும் போய் குங்குமத்தை சேகரிச்சா அது நிறைய இல்ல வரும்.
உண்மைதான் விநாயகா, இது பெரிய வேலைதான். ஆனா முருகன் கைலாயத்துல இருக்கக்கூடாது அப்படின்னா எனக்கு இதை தவிர வேற எந்த வழியும் தெரியல. அதுக்காக தான் இந்த வேலையை அவன்கிட்ட ஒப்படைச்சேன் அப்படின்னு அன்னை பார்வதியும் விநாயகரும் பேசிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிறந்தநாள் விழாவுக்கு செய்ய வேண்டிய அலங்காரத்தை செய்ய ஆரம்பிச்சாங்க. விநாயகரும் அன்னை பார்வதியும் நந்தி கூட சேர்ந்து கைலாயத்தை மொத்தமா சுத்தம் செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்படி விநாயகர் ரொம்ப கஷ்டப்பட்டு கைலாயத்தை சுத்தம் செஞ்சாரு.
இந்த கைலாயத்துல என்ன நடக்குது?
ஐயனே, இன்னும் சில நாட்கள்ல முருகனுடைய பிறந்தநாள் விழா வரப்போகுது. அவனுக்கு தெரியாம பிறந்தநாள் விழாவுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் முருகனை பூலோகத்துக்கே அனுப்பி வச்சேன்.
ஓ, அதுக்கு தானா தலைவலின்னு பொய் சொன்னது?
<laughs> ஆமா ஐயனே. அதுக்குள்ள
அம்மா, அம்மா,
முருகர் கைலாயத்துக்கு வந்துட்டாரு. முருகருடைய கையில நிறைய குங்குமமும் இருந்துச்சு. என்ன முருகா, இங்க வந்திருக்க?
இந்தாங்கம்மா, உடனே இந்த குங்குமத்தை உங்க நெத்தியில வச்சுக்கோங்க. உங்க தலைவலி எல்லாமே போயிடும்.
முருகா, நீ பூலோகத்துல இருக்கிற எல்லா கோவில்களுக்கும் போனியா? எல்லா கோவில்களுக்கும் போய் இந்த குங்குமத்தை எடுத்துக்கிட்டு வந்தியா?
ஆமாம்மா, நான் எல்லா கோவிலுக்கும் போனேன். மயிலோட உதவியால ரொம்ப வேகமா போக முடிஞ்சது. அதே மாதிரி ஒவ்வொரு கோவில்லையும் கொஞ்சம் கொஞ்சமா குங்குமத்தை எடுத்தேன். ஆனாலும் இவ்வளோ குங்குமம் வந்துடுச்சு. இதை நீங்க நெத்தியில வச்சுக்கோங்க.
அப்படி முருகர் கேட்டுக்கிட்டதுனால சிவன் குங்குமத்தை எடுத்து தேவி பார்வதியுடைய நெத்தியில வச்சாரு. அதுக்கப்புறமா முருகர் அவருடைய அறைக்கு போய் ஓய்வெடுக்க போனாரு.
என்னம்மா இது, கொஞ்ச நேரம் கழிச்சு வருவான்னு பார்த்தா உடனே வந்துட்டான். உண்மையிலேயே இவன் ரொம்ப அற்புதமானவன். எந்த வேலையா இருந்தாலும் ஒரு நொடியில செய்யறான்.
ஐயனே, நீங்க தான் ஏதாவது ஒரு வழிய சொல்லணும். இப்பவே முருகனை இங்கிருந்து அனுப்பியே ஆகணும். அப்படி இல்லைன்னா அவனுக்கான பிறந்தநாள் விழா ஏற்பாடுகளை எங்களால செய்ய முடியாது. அப்படி அன்னை பார்வதி கேட்டதுனால சிவன் முருகர் பக்கத்துல போய் அவர்கிட்ட இப்படி சொன்னாரு.
முருகா, ஒரு பெரிய தவறு நடந்துடுச்சு. என்னாச்சு தந்தையே, என்ன நடந்தது? காலையிலிருந்து என்னுடைய உடுக்கைய காணோம். என் உடுக்கைய யாரோ திருடிட்டாங்க போல. நிச்சயமா அது அசுரர்களுடைய வேலையா தான் இருக்கணும். நீ எல்லா உலகத்துக்கும் போய் உடுக்கைய தேடிட்டு வா. நிச்சயமா தந்தையே, நான் இப்பவே உடுக்கைய தேடி போறேன்.
அப்படி முருகர் மறுபடியும் உடுக்கையை தேடி அங்கிருந்து போனாரு. அட, முருகன் கைலாயத்திலிருந்து போய்கிட்டு இருக்கான். ஆமா ஐயனே, அவன்கிட்ட என்ன வேலையை ஒப்படைச்சீங்க?
உடுக்கைய காணோன்னு சொன்ன, அதை தேடித்தான் போய்கிட்டு இருக்கான். அப்பா, முருகன் எல்லா வேலையும் ஒரு நொடியில பண்ணிடுவான். நீங்க இவ்ளோ சின்ன வேலையை கொடுத்துருக்கீங்க. அவன் சீக்கிரமாவே உடுக்கைய தேடி கண்டுபிடிச்சிட்டு வந்துடுவான். ஆனா என் உடுக்கை என்கிட்ட தான் இருக்கு. நான் அவன்கிட்ட சொன்னது பொய். நானாவே அவன் பார்வையில படுற மாதிரி உடுக்கைய போடுற வரைக்கும் அவன் அதை தேடிக்கிட்டு தான் இருப்பான்.
அப்படி சிவன் சொன்னதுனால அன்னை பார்வதி விநாயகரும் மறுபடியும் கைலாயத்தை சுத்தம் செய்யற வேலைய ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா பூந்தோட்டத்துல பூத்திருந்த பூக்களை எடுத்துட்டு வந்து கைலாயத்தை அலங்கரிச்சாங்க. கைலாயமே பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. இப்ப நாம போய் கொஞ்சமா ஓய்வு எடுத்துக்கலாம். மறுபடியும் வேலைய நாளைக்கு ஆரம்பிக்கலாம். அப்படி கைலாயத்தை அலங்காரம் செஞ்சதுல அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே சோர்வடைஞ்சிட்டாங்க. அதனால விநாயகரும் அன்னை பார்வதியும் போய் அவங்க அறையில ஓய்வெடுத்தாங்க. அடுத்த நாள் காலையிலேயே எழுந்திருச்சு முருகருக்கு பிடிச்ச பலகாரங்களை அவங்க ரெண்டு பேரும் செய்ய ஆரம்பிச்சாங்க.
அம்மா, தம்பிக்காக என்னென்ன பலகாரங்கள் செய்றீங்க?
உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்பவே பிடிச்ச லட்டுக்களை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி முறுக்கு, அதிரசம், கொழுக்கட்டை எல்லாத்தையுமே செய்றேன். இது முருகனுக்கு ரொம்பவே பிடிக்கும்ல.
இது எல்லாத்தையும் உங்களால தனியா பண்ண முடியாதுமா. உங்களுக்கு நானும் உதவி செய்யறேன்.
அப்படி சொல்லி விநாயகரும் அவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அப்படி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேகமா பலகாரங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது தேவி பார்வதிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. முருகனுக்கு ஏதாவது ஆயுதத்தை பரிசா கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். அவன் எப்பவுமே யுத்தம் செஞ்சு ஜனங்களை காப்பாத்திக்கிட்டே இருக்கான்ல.
ஆமா, அவனுக்கு ஒரு ஆயுதம் தேவைப்படும்.
எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, நான் இப்பவே ஒரு ஆயுதத்தை தயார் பண்ணி அவனுக்காக எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அன்னை பார்வதி தியானம் செஞ்சு சக்திகளை பயன்படுத்தி ஒரு ஆயுதத்தை உருவாக்குனாங்க. அந்த ஆயுதம்தான் வேல். அப்படி பிறந்தநாள் விழா ஏற்பாடுகள் எல்லாமே நல்லபடியா முடிஞ்சதுனால எல்லாரும் அதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறமா சிவன் அவருடைய உடுக்கைய முருகர் கண்ணுல படுற மாதிரி போட்டாரு. முருகர் உடனே அந்த உடுக்கையை எடுத்துக்கிட்டு கைலாயத்துக்கு பயணம் செஞ்சாரு. கைலாயமே கலகலப்பா இருக்கிறத பார்த்து முருகர் ஆச்சரியப்பட்டாரு.
அட, என்ன கைலாயமே கலகலப்பா இருக்கு, இங்க என்ன நடக்குது?
அப்படி சொல்லி முருகர் அவர் எடுத்துட்டு வந்த உடுக்கைய தந்தை சிவன் கிட்ட போய் கொடுத்தாரு. அந்த நேரத்துல அன்னை பார்வதியும் விநாயகரும் முருகர் முன்னாடி வந்து நின்னு இப்படி சொன்னாங்க. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் புத்திரனே.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் முருகா. இந்த மாதிரி பிறந்த நாள் நிறைய கொண்டாடணும்னு நான் வாழ்த்துறேன்.
அப்படி கைலாயத்துல இருக்கிற அத்தனை பேரும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொன்னதை கேட்டு முருகர் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாரு. அப்படியே அவங்க எல்லாரும் அவங்க கையில வச்சிருந்த பூக்களை எடுத்து முருகர் மேல தூவுனாங்க. முருகர் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாரு. இன்னொரு பக்கம் அன்னை பார்வதி முருகருக்காக உருவாக்குன ஆயுதமான வேலை பரிசா முருகர் கிட்ட கொடுத்தாங்க. முருகர் அந்த ஆயுதத்தை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டாரு.
ரொம்ப நன்றி தாயே, இந்த ஆயுதம் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி ஆயுதத்தை பரிசா கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி.
அது மட்டும் இல்ல புத்திரனே, நான் உனக்கு பிடிச்ச பலகாரங்கள் அத்தனையும் செஞ்சு வச்சிருக்கேன், வா வந்து சாப்பிடு
அதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய முக்கியமான வேலை ஒன்று இருக்கு.
அப்படின்னு சொல்லி முருகர் அன்னை பார்வதியோட கால்லையும் தந்தை சிவனுடைய கால்லையும் விழுந்து அவங்க கிட்ட ஆசிர்வாதமும் வாங்கினாரு. முருகரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. அப்படி கைலாயத்துல சிவனுடைய குடும்பமே அன்னைக்கு முருகருடைய பிறந்தநாள் விழாவை நல்லபடியா கொண்டாடினாங்க. கைலாயத்துல மகாசிவன் தியானம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அப்போ அன்னை பார்வதி அவங்களுடைய பிள்ளைகளோடு சேர்ந்து விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சிவன் தியானத்திலிருந்து வெளியில வந்தாரு.
எனக்கு ரொம்ப பசிக்குது. எனக்கு இப்படி பசி எடுத்ததே இல்ல. சீக்கிரமா ஏதாவது சாப்பிடணும். பார்வதி, பார்வதி
அப்படின்னு சிவன் ரொம்ப சத்தமா சொன்னாரு. அந்த நேரத்துல அங்க அன்னை பார்வதியும் முருகரும் விநாயகரும் நந்தியும் கூட வந்தாங்க.
பார்வதி, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது. சீக்கிரமா ஏதாவது சாப்பாடு கொடு.
ஒரு நொடியில என்னுடைய சக்தியால சாப்பாடை இங்க நான் வரவழைக்கிறேன் ஐயனே.
இல்ல இல்ல, உன் சக்தியால உருவாக்குற சாப்பாடு எனக்கு வேண்டாம். உன் கையால சமைச்ச சாப்பாடு தான் எனக்கு வேணும். அப்பா, ஏன் இவ்வளவு அதிகமா உங்களுக்கு பசி எடுக்குது? அதுக்கு என்கிட்ட பதில் கிடையாது. ஆனா இப்போ எனக்கு ரொம்ப பசி எடுக்குது. சீக்கிரமா சாப்பாடு வேணும்.
நான் இப்பவே போய் சமையல் வேலைய ஆரம்பிக்கிறேன் ஐயனே. பசங்களா, நீங்களும் வந்து சமையலுக்கு எனக்கு உதவி செய்யுங்க.
நிச்சயமா செய்யறோம்மா.
அப்படி அன்னை பார்வதி விநாயகரையும் முருகரையும் சமையலறைக்குள்ள கூட்டிட்டு போய் அவங்களுக்கும் சில வேலைகளை கொடுத்தாங்க.
அம்மா, நாம முதல்ல என்ன சமைக்கிறதுன்னு யோசிக்கலாம். அதுக்கப்புறமா சமையல ஆரம்பிக்கலாம்.
நாம உங்க தந்தைக்காக பாயசம், வடை, அப்புறம் அவருக்கு ரொம்பவும் பிடிச்ச புளிசோரையும் தயார் பண்ணலாம். அப்படி அன்னை பார்வதி சமையல் செய்ய ஆரம்பிச்சாங்க. பசங்களும் அவங்களுக்கு உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் சிவனுடைய பசி ஒவ்வொரு நொடியும் அதிகமாயிக்கிட்டே இருந்துச்சு.
அட, என்ன பண்றாங்க இவங்க? எனக்கு ரொம்ப பசி எடுக்குது. ஆனா இன்னும் சாப்பாடு வரலையே. கொஞ்சம் பொறுமையா இருங்க பிரபு. அம்மாவும் பிள்ளைங்களும் உங்களுக்காக சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. எந்த நேரம் வேணாலும் அவங்க உங்களை சாப்பிட கூப்பிடலாம்.
அப்படி நந்தி சிவனை சமாதானப்படுத்துச்சு. இப்படியே கொஞ்ச நேரமும் போச்சு.
அம்மா, நான் புளிசோறு செஞ்சு வச்சிட்டேன். அம்மா, நான் பாயாசம் செஞ்சிட்டேன்.
நான் உங்க தந்தைக்கு பிடிச்ச பலகாரம், இனிப்பு எல்லாத்தையும் செஞ்சிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல வடையும் செஞ்சிடுவேன். பத்து நிமிஷத்துல சமையல் வேலையும் முடிஞ்சு போயிடும். அப்படி சமையல் அறையில அவங்க எல்லாரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு சமையல செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பூலோகத்துல சதானந்தன் அப்படிங்கிற ஒரு முனிவர் இருந்தாரு. அந்த முனிவர் சிவனுடைய பரம பக்தரா இருந்தாரு. சதானந்த முனிவர் ஒவ்வொரு நாளும் சிவனுக்கு பலவிதமான அபிஷேகங்களை செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. அப்படியே பூஜையும் செஞ்சு சாப்பாடு செஞ்சு அவருக்கு படைச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்படி சதானந்த முனிவர் தினமும் யாராவது ஒருத்தங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம அவரு சாப்பிடவே மாட்டாரு. எப்பவும் போலவே அன்னைக்கும் கூட சதானந்த முனிவர் பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. எப்பவும் போலவே சதானந்த முனிவர் சாமி கிட்ட இப்படி வேண்டிக்கிட்டாரு.
சாமி, என் பூஜையை ஏத்துக்கிட்டதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. தயவு செஞ்சு என் வீட்டுக்கு சாப்பிட வாங்க. இல்லைன்னா யாராவது பக்தனை சாப்பிட அனுப்புங்க. நான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படி சதானந்த சுவாமிகள் வேண்டிக்கிட்டதுனால சிவனுக்கு ஒரு யோசனை வந்துச்சு.
சதானந்தன் தினமும் ஒரு பக்தனுக்கு சாப்பாடு போடுறான். யாருக்காவது சாப்பாடு போடாம அவன் சாப்பிட்றதே இல்ல. இன்னைக்கு நானே அவன் வீட்டுக்கு சாப்பிட போறேன்.
அப்படின்னு சொல்லி சிவன் நந்தியையும் கூடவே கூப்பிட்டுக்கிட்டு முனிவரோட ஆசிரமத்துக்கு போனாரு.
சாமி, உங்க தரிசனம் எனக்கு கிடைச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சதானந்தா, எனக்கு ரொம்ப பசிக்குது. தினமும் நீ யாராவது ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்க பசிய தீக்கிற இல்லையா? இன்னைக்கு நானே பசியோட வந்திருக்கேன். எனக்கு சாப்பாடு போட்டு பசிய தீக்கிறியா? நான் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கேன். அந்த மகாசிவனே என் வீட்டுக்கு வந்து சாப்பாடு போடுன்னு கேக்குறாரு. வாங்க சாமி, வந்து உட்காருங்க. உங்களுக்கு நான் என் கையால சாப்பாடு பரிமாறுறேன்.
அப்படி சதானந்தன் சிவனை அவனுடைய வீட்டுக்குள்ள உட்கார வச்சு ஒரு வாழலைய விரிச்சு பலவிதமான சாப்பாடு வகைகளை அவருக்காக கொடுத்தாரு. அப்படி சிவன் அந்த சாப்பாடை சாப்பிட ஆரம்பிச்சாரு. ஆனா இந்த பக்கம் கைலாயத்துல அன்னை பார்வதி அவங்க பிள்ளைகளோட சேர்ந்து சிவனுக்காக கஷ்டப்பட்டு சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. பசங்களா, நாம தயார் பண்ண இந்த உணவு அத்தனையையும் ஒரு தட்டுல போட்டு வைங்க. அந்த தட்டை கொண்டு போய் உங்க அப்பா பசியோட இருப்பாரு, அவருக்கு கொடுக்கலாம். அப்போ விநாயகரும் முருகரும் சேர்ந்து அவங்க செஞ்ச உணவு வகைகளை ஒரு பெரிய தட்டுல வச்சாங்க. அதுக்கப்புறமா அன்னை பார்வதி அந்த தட்டை எடுத்துக்கிட்டு சமையல் அறையை விட்டு வெளியில வந்தாங்க. அட, என்ன இது, இவரை காணுமே!
அட, அப்பா எங்க போயிட்டாரு? அப்பா மட்டும் இல்ல, நந்தியையும் கைலாயத்துல காணோம். நந்தியும் இல்லன்னா அப்பா கைலாயத்தை விட்டுட்டு வேற எங்கேயோ போயிருக்காரு.
அப்போ அன்னை பார்வதி அவங்க கண்ணை மூடுனாங்க. அவங்களுடைய ஞான திருஷ்டியில பார்த்தப்போ சிவன் முனிவரோட ஆசிரமத்துல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது தெரிஞ்சுது. அவ்வளவுதான். அத பார்த்து அன்னை பார்வதிக்கு கோவம் வந்துருச்சு. நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த சாப்பாடு எல்லாத்தையும் செஞ்சேன். நான் மட்டும் இல்ல, என் பிள்ளைங்களும் இதுக்காக கஷ்டப்பட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி நாங்க சமைச்சதை சாப்பிடாம ஒரு ஆசிரமத்துல இருக்கிற உங்க பக்தன் கொடுத்த அந்த சாப்பாடை உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க சாமி? உங்களுக்கு எங்களை விட உங்க பக்தர்கள் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறது எனக்கு தெரியும். அது நினைச்சு நான் கவலைப்பட்டதில்ல. ஆனா இன்னைக்கு நான் உங்களுக்காக பாசமா செஞ்ச சாப்பாடு எல்லாத்தையுமே வீணாக்கிட்டீங்க. அது மட்டும் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு.
ஐயோ, கோவப்படாதீங்கம்மா. ஆமாம்மா, அப்பாவை பத்தி உங்களுக்கு தெரியும்ல. பக்தர்கள் யாருன்னா கூப்பிட்டா அவரு உடனே போயிடுவாரு.
ஆனா நான் அவருக்காக தானே கஷ்டப்பட்டு இந்த உணவு வகைகள் அத்தனையும் சமைச்சேன். அது எல்லாமே வீணா போச்சே. இனி நான் இந்த கைலாயத்துல ஒரு நொடி கூட இருக்க மாட்டேன். நான் இப்பவே பூலோகத்துக்கு போக போறேன். அப்படி அன்னை பார்வதி கோவத்துல பூலோகத்துக்கு கிளம்பிட்டாங்க. விநாயகரும் முருகரும் அவங்க அம்மாவை தடுக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. ஆனா தேவி பார்வதியும் ரொம்பவும் கோவத்துல இருக்கிறதுனால கைலாயத்தை விட்டு நேரா பூலோகத்துக்கு போயிட்டாங்க.
பூலோகத்துக்கு போய் ஒரு சாதாரண பெண்மணியா மாறி ஒரு சின்ன குடிசையில தவம் செஞ்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.
சதானந்தா, நீ கொடுத்த உணவு ரொம்ப சுவையா இருந்தது. இன்னைக்கு நீ என்னுடைய பசிய தீர்த்து வச்சிருக்க. இந்த பிறவி மட்டும் இல்ல, எந்த பிறவிலையும் உனக்கு சாப்பாட்டுக்கு குறையில்லாம நான் பாத்துக்கிறேன். உன்னை நான் பாதுகாக்கிறேன்
அப்படின்னு சொல்லி சிவன் சதானந்த முனிவருக்கு வரங்களை கொடுத்தாரு. அதுக்கப்புறமா நந்தி கூட சேர்ந்து அவரு அங்கிருந்து கைலாயத்துக்கு வந்தாரு.
அப்பா, உங்களுக்கு தெரியுமா, அம்மா கோச்சிக்கிட்டு இங்கிருந்து போயிட்டாங்க. அட, ஆனா ஏன், என்ன நடந்தது? அம்மாவும் நாங்களும் உங்களுக்காக கஷ்டப்பட்டு சமைச்சு வச்சிருந்தோம். ஆனா நீங்க சொல்லாம கொள்ளாம உங்க பக்தர் வீட்டுக்கு போயிட்டீங்க. அம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்கப்பா. அதனால தான் கோச்சிக்கிட்டு இங்கிருந்து போயிட்டாங்க. அம்மா இல்லாம கைலாயமே களை இழந்து இருக்கு. கவலைப்படாதீங்க பிள்ளைங்களே, இப்பவே போய் உங்க அம்மாவை கூட்டிக்கிட்டு வரேன்
அப்படி சொல்லி சிவன் கைலாயத்துல இருந்து பூலோகத்துக்கு போனாரு. பூலோகத்துல போய் தேடும்போது ஒரு குடிசையில அன்னை பார்வதி தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத சிவன் கவனிச்சாரு. அத பார்த்ததுமே சிவன் அந்த குடிசைக்கு முன்னாடி போய் நின்னு இப்படி கேட்டாரு.
அம்மா, வீட்ல யாராவது இருக்கீங்களா? எனக்கு ரொம்ப பசிக்குது, யாராவது சாப்பாடு போடுறீங்களா?
அதை கேட்டதுமே அன்னை பார்வதி அவங்க தியானத்தை விட்டு வெளியில வந்தாங்க. ஓஹோ, வெளியே வந்திருக்கிறது வேற யாரும் இல்ல, அவரேதான். நான் அவருக்காக கஷ்டப்பட்டு சமைச்சத வேண்டான்னு சொல்லி பூலோகத்துக்கு போனவரு தானே இவரு. இப்போ அது எல்லாத்தையும் மறைக்க புது நாடகம் ஆடுறாரு போல தெரியுது. என்ன ஆனாலும் சரி, நான் வெளியில போக போறதே இல்ல. அப்படி அன்னை பார்வதி கோவத்தோட குடிசைக்குள்ளேயே இருந்தாங்க.
பார்வதி, என்ன பண்ணா நீ வெளியில வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அப்படின்னு சிவன் திடீர்னு ஒரு நாலு வயசு பிள்ளையா மாறிட்டாரு. குடிசைக்கு வெளியில பசியோட அந்த குழந்தையும் அழுதுகிட்டு இருந்துச்சு. அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குதும்மா. இனிமே நீங்க சொன்ன மாதிரியே கேக்குறேம்மா. உங்ககிட்ட சொல்லாம நான் எங்கேயும் போக மாட்டேன். தயவு செஞ்சு என்ன உங்களை விட்டு தூரம் போக சொல்லாதீங்க. அப்படி நாலு வயசு குழந்தையா மகாசிவன் அழறதுனால அன்னை பார்வதிக்குள்ள இருக்கிற அந்த அன்னை பாசம் வெளியில வந்துச்சு. உடனே சாதாரண பெண்மணியா மாறியிருந்த அன்னை பார்வதி அவங்களுடைய உண்மையான உருவத்துக்கு மாறி வெளியே வந்து அந்த பையனை பார்த்து இப்படி கேட்டாங்க. ஐயனே, உங்களை விட்டு நான் எங்க போயிட போறேன்? நீங்க உங்களுடைய உருவத்துக்கு மாறுங்க. அப்படி அன்னை பார்வதி கேட்டதுனால சிவனும் அவருடைய உண்மையான உருவத்துக்கு மாறிட்டாரு. அன்னை பார்வதியும் முழுசா அவங்க கோவத்தை விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா சிவன் அன்னை பார்வதியை கூட்டிக்கிட்டு அங்கிருந்து கைலாயத்துக்கு போனாரு. கஷ்டப்பட்டு அவருக்காக சமைச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே அவரு ரசிச்சு சாப்பிட்டாரு.